அண்ணன் வைகோ பற்றி நான் அப்புறமா பேசுகிறேன் ஏன்னா ரொம்ப என்னால் முடியல எல்லாருமே பேசிட்டாங்க இல்லையா அந்த வைக்கோ வந்து இரிய அட ஒரு சாப்பாட்டுக்கு ஊருகா மாதிரி அந்த மனுஷன் எப்பயாவது தொட்டுக்கலாம் ஒரு ஒரு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிற வைகோ பற்றி கேட்டதுனால சொல்கிறேன் அவர் அவர் நல்ல மனுஷன் விஜயகாந்த் கிட்ட போயிட்டு நீ தான் முதலமைச்சர் தட்டி விட்டுட்டு ஓடி வந்த மனுஷன் ஒருத்தன் என்னத்தை செய்கிறது அவனை நான் வீட்டிலேயே போய் சத்தம் போட்டேன் ஏன்னா எனக்கு நல்ல நண்பன் இந்த நாகத்துரு திட்டு இப்படி என்னென்னு செஞ்சாங்கன்னு அப்போயோ போய் சொன்னேன் ஏண்டா இப்படி கெட்டு போகிறேன் நாலு வருஷம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வேலையை கட்டுறா தான்டா அப்படிலாம் சொன்னேன் அது என்னமோ இவர் அண்ணன் வைகோ அவர்கள் க்ளீனாக கரெக்டாக வண்டியில் போயிட்டே இருந்தார் அவன் விஜயகாந்த் தேடுறான் ஏ எங்கடா இங்கே இருந்து ஆள்ண்ணா எங்களா காணா அவர் இறங்கி போய் ரொம்ப நேரமாக வச்சுக்கங்க எங்கே போயிட்டாங்கடா நான் நிற்கலுங்க தேர்தலில் நீங்கள்லாம் நெல்லுங்க நம்ம நல்ல கூட்டணி காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போயிட்டாண்டா அது அவரு என்ன நல்ல மனுஷன் அவர் பற்றி ஒன்றும் தப்பு சொல்லாதீங்கடா இப்போதான் சொன்னார் சகோதரர் சந்திரசேகர் சொல்லு சொன்னார் ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன் சாஸ்திரி நகரில் மீட்டிங் அந்த தாஸ்கண்ட் ஒப்பந்த கீழேன்னு சொன்னார் சாஸ்திரி நகரில் மீட்டிங் தாஸ்கண்ட் ஒப்பந்த ரஷ்யாவை பற்றி ஆண்டா பேசுகிறான் அங்கே கையெழுத்து போட்டாகி அங்கே இறந்தாகி ஆஸ்கர் நோபத்தில் கையெழுத்து போட்டு அங்க போய் செத்து போயிட்டா பிரதம மந்திரி அவர்கள் சொல்ல வேண்டியது தானே சொன்னார் சாஸ்திரி அவர்கள் உன் பெயரால் இருக்கும் இந்த இடத்த பாரு அவர் எப்ப எடுத்தாலும் இப்ப கூட சரி இலங்கையிலே என்னுடைய உயிர்கள் இருக்கிறது பேர் பக்கத்து வீட்டில் இருக்க சாக்கடை க்ளீன் பண்ணு சிலோன்ல இருக்க சாக்கடை நீ கிளீன் பண்ணாத அதெல்லாம் அவங்களாம் பார்த்துக்குவாங்க மத்தவங்க பார்த்துக்குவாங்க அவர் நல்ல மனுஷன் அவர் அவர் என்ன செய்வார் அவர் யாருமே இல்லை கத்தி தாக்கம் ஆகணும் அவர் யாருமே இல்லைன்னா கண்ணாடி ஏற்றிக்கிட்டு டிரைவர்கிட்டையாவது பேசித்தான் ஆகணும் சும்மா அவருடைய கஷ்டம் தெரியாமல் எல்லாருமே பேசாதீங்க சும்மா வைகோ பற்றி பேசி வைகோ பற்றி பேசி வைகை பற்றி என்னையா என்ன அவர் பேசி ஏதாவது மாறப்போதா சொல்ல முடியாது அது ஆடு போயிட்டு தான் இருக்கும் ஏன்னா ஒரு குறை மாத குழந்த மாத குழந்தைன்னா அது வந்து மூணு மா அதாவது பத்து மாதத்தில் பிறக்க வேண்டியது ஆறு மாதத்தில் பிறந்துடுது ஆறு மாதத்தில் பிறந்துருந்தால் இப்போ கைகள்லாம் இழுத்துக்கும் அப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும்ங்க கை இந்த பக்கம் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் இது அப்படின்னு எல்லா பசங்களும் ஆடுவாங்க அந்த கண்ணாமூச்சி ஆடுவாங்க அப்போ இந்த குழந்தை இது நல்லு வந்து ஆ ஆ ஆ ஒன்றும் இல்லை திட்டுவாங்க எல்லாரும் இன்னும் எங்கள் அம்மா ஓடியார் சேர்த்துக்கப்பா சேர்த்துக்கப்பா பா அது தொட்ட அவுட்டு கிடையாதுப்பா இல்லைப்பா அது தொட்ட அவுட்டு கிடையாதுப்பா அது உப்பு உப்புக்கு சப்பானிப்பா சொல்லிட்டே போது இன்னொன்று வந்துருச்சு என்னன்னு கேட்டா அவங்க அம்மாவோடய இதுவும்ப்பா அவங்க ரெண்டு குழந்தைங்க சரி ரேக்கு விடு விட்டுட்டு ஆடிக்கிட்டே இருந்தாங்க கண்ணு கட்டிக்கிட்டு இதுங்க ரெண்டு சும்மா இல்லாமல் ஒருத்தன போய் புட்டிக்கிட்டு ஏ அவுக்கு ஏ அவுக்கு அவுட்டுடே சொல்ல வரல ஏ அவுக்குன்னு உன்ன திரும்பி விட்றாங்க ஒரு ஆட்டி பா உன்னாம் அம்மா தேப்பா தே பாமா ரெண்டு பிள்ளையும் கூப்பிட்டு போமா இல்லைப்பா அதுங்க தொட்டால் அவுட்டு கிடையாதுப்பா உப்புக்கு தானப்பா தே போமா அந்த மாதிரி தொட்டா கிடையாது கிடையாதுல ஒன்று ராம்தாஸ் வைக்கம் ஒரு பெரியவர் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கார் எனக்கு கொஞ்சம் உடல்நலம் சரியில்லை நான் என்ன பண்ணலாம் டாக்டர் சொல்லியிருக்கார் ஒரு நாளைக்கு நீங்கள் இருபது கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு இருக்கார் ஓ அப்படியா சரி சார் அப்போ நான் டெய்லி இருபது கிலோமீட்டர் நடக்கேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் கழித்து வந்து அந்த டாக்டருக்கு திருப்பி அவருக்கு கால் பண்ணியிருக்கார் டாக்டர் முதல்ல வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு ஆமாம் நீங்கள் நடக்க சொன்னீங்க டெய்லி இருபது கிலோமீட்டர் நடந்தேன் சரி இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னா டெய்லி இருபது கிலோமீட்டர் நடந்தேன் எங்கள் ஊருக்கே வந்துட்டேன் ஊரில் இருந்தால் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னாரா ஆமாம் எந்த ஊரில் இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா அது என்னங்க வாசல் ஏதோ ஒரு வாசல் இப்போ பயங்கர ஃபேமஸ்ஸாக இருக்குங்களா என்ன வாசல் இருந்து தான் சார் நான் பேசுகிறேன் அப்படின்னு அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர்தான் அவர்தான் வை கோபால் அவர்கள் அவருக்கு போன வாரம் பயங்கர அதிர்ச்சி ஆகிடுச்சாம் என்ன அப்படின்னா மதிமுகவை சேர்ந்த ஆயிரம் தொண்டர்கள் வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் அவர் அதிர்ச்சி ஆகலையா அவர் அப்படியே யோசித்திருக்காரு நமக்கே தெரியாம நம்ம கட்சியில் ஆயிரம் பேர் இருந்தானா இது இவ்வளவு நாள் எனக்கு தெரியாமல் போச்சையா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சு அதிர்ச்சி அடைஞ்சாலாம் என் இப்படிலாம் கூத்து நடந்துட்டு இருப்பாருங்களேன் ஆனால் ஒரு ராசியான ஒரு மனிதர் யாருக்கு வாழ்த்து சொல்கிறாரோ அவர் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வீட்டுக்கு சென்று விடுவார் யாருக்கு வாழ்த்து சொல்கிறாரோ அவர் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஜெயிலுக்கு சென்று விடுவார் இங்கே இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கும் இன்னும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் அவர் எங்கேயாவது வந்தாங்கன்னா நீங்கள் பக்கத்து சந்தலோடு பூந்து ஓடிடுங்க அவர்கிட்ட வாழ்த்து மட்டும் வாங்கிக்கிறாருங்க